நீ கடந்து வந்த பாதையை நினைத்து பார்க்கிறாயா? இன்று உன்னிடம் இருப்பது அன்று உன்னோடு இருந்ததா? யோவான் சுவிசேஷம் 7வது அதிகாரம் 15வது வசனத்திலே, படிப்பற்ற இவருக்கு இத்துணை அறிவு எப்படி வந்தது என்று யூதர்கள் வியப்புற்றார்கள். இயேசு மறுமொழியாக, நான் கொடுக்கும் போதனை என்னுடையது அல்ல, அது என்னை அனுப்பியவருடையது என்றார். ஜெபிப்போம். என் கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, போற்றுகிறோம் சுவாமி, புகழ்கிறோம் ஆண்டவரே. அந்நாளிலே உலக மனிதர்கள் எல்லாரும் உன்னை பார்த்து இந்த ஞானம், இந்த அறிவு, இந்த பேச்சுத்திறன், இந்த தைரியம் இவனுக்கு எப்படி வந்தது என்று உன்னை பார்த்து ஏளனமாக நினைத்தார்கள் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, இன்றைய நாளிலே ஆண்டவரே, இந்த உலகம் என்னை வாழ விடுவதில்லை, வளர விடுவதில்லை, படிக்க விடுவதில்லை, வேலைக்கு போக விடுவதில்லை. தெய்வ கர்த்தாவே, என் வீடு கட்ட விடுவதில்லை ஆண்டவரே. ஏசப்பா, என்ன சம்பாதிக்க விடுவதில்லை ஆண்டவரே. பொறாமையின் எண்ணங்களினால் என்னை இந்த உலகம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நய வஞ்சக பேச்சால் என்னை கொல்லுகிறார்கள் ஆண்டவரே. என்னால வாழ முடியாமல் தவிக்கிறேன் சுவாமி. ஆமப்பா, என்னால வாழவே முடியல ஆண்டவரே. ஏசப்பா, சூழ்ச்சி ஆண்டவரே, எங்கு சென்றாலும் சூழ்ச்சி செய்கிறார்கள். என்னை ஆண்டவரே நிம்மதியாகவே வாழ விடுவதில்லை. என்னுடைய குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள் ஆண்டவரே. இந்த சண்டை கணவன் மனைவி மத்தியில ஏன் வருகிறது தெரியல ஆண்டவரே. பிள்ளைங்களுக்கும் பெற்றோர்களுக்கு ஏன் இந்த சண்டை வந்துச்சுன்னு தெரியல. அக்கா அண்ணன் தம்பிகள் மத்தியில ஆண்டவரே இந்த பிரிவினைகள் ஏன் வந்தது என்று தெரியல ஆண்டவரே. எந்த சாத்தானுடைய சூழ்ச்சியோ, எவன் ஏவி விட்ட செய்வினையோ, மாயமோ, மந்திரமோ, தந்திரமோ, பிசாசுகளோ ஆண்டவரே, ஏவல்களோ, தாயத்துகளோ, தகடுகளோ தெரியல ஆண்டவரே. என் குடும்பம் இன்று நிம்மதியை இழந்து கிடக்கிறது ஆண்டவரே. இந்த நஷ்டம் ஏன் வந்துச்சு? இந்த கடன் ஏன் வந்துச்சு? இந்த தொழில் ஏன் நடக்கல? ஐயோ ஏன் குழந்தை பறக்கல? ஐயோ இந்த நோய் ஏன் தீரல? நான் நினைத்த காரியங்கள் ஏன் நடக்கல? ஐயோ என் அம்மா அப்பாவுக்கு ஏன் உடம்பு சரியில்லாமையே போயிட்டு இருக்கு தெரியலையே ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, உன் பாதத்தை பிடித்து கொண்டு வாழ முடியாமல் தவித்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, உன் பிள்ளைகளை சமர்ப்பிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பிள்ளைகளை கண்ணோக்கும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை நாடி வந்திருக்கிறார்கள் ஐயா. ஏசப்பா, இந்த உலகம் இந்த பிள்ளைகளை வாழ விடல ஆண்டவரே. சாத்தான்கள் இந்த பிள்ளைகளை வாழ விடல சுவாமி. இவர்கள் எங்கு செல்வார்கள் ஆண்டவரே? உன்னிடம் தானே ஐயா வருவார்கள் ஐயா. இயேசுவே, நாங்கள் யாரிடம் அப்பா போவோம் ஆண்டவரே? வாழ்வு தரும் வார்த்தை உன்னிடம் தானே ஆண்டவரே இருக்கிறது ஐயா. எங்களுக்கு வாழ்வும் ஜீவனும் சக்தியும் பலனுமானவர் நீர் ஒருவர் தானே ஐயா. நீர் இந்த உலகத்தின் ராஜாதி ராஜா அல்லவா ஆண்டவரே. இயேசுவே, பரிபூர்ண சுகத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்க உம்மிடம் இறைஞ்சு மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஆமப்பா தெய்வ கர்த்தாவே, இந்த உலகமோ சாத்தான்களோ எவ்வளவு இந்த பிள்ளைகளை சோதித்தாலும் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளிடம் அணுகாமல் உம்முடைய தேவ தூதர்களை வைத்து காக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நஷ்டங்களும் கஷ்டங்களும் அனாரோக்கியங்களும் அனைத்தையும் ஆண்டவரே உம்முடைய அக்னியானது எரித்து போடட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, சாவு பிசாசுகளை நீர் அடித்து வரட்டுங்க ஆண்டவரே. உன் பிள்ளைகளை நீர் கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இன்னைக்கு பாருங்க ஆண்டவரே, எத்தனை பிள்ளைகள் கண்ணீரோடு இருக்கிறார்கள் ஐயா. ஐயோ ஏன் நடக்க மாட்டேங்குதேன்னு கேட்கிறாங்களே ஐயா. நாங்க எங்க போவோம்னு கேட்கிறாங்க ஆண்டவரே. இயேசுவே, உன் பிள்ளைகளோடு நீர் பேசும் ஆண்டவரே. நீர் வாழ்கிறவர் ஐயா, நீர் மரித்தவர் அல்ல ஆண்டவரே, நீர் ஜீவிக்கிறவர் ஆண்டவரே. எங்களுக்கு ஜீவனை கொடுக்கிற தேவன் நீர்தான் சுவாமி. ஏசப்பா, உன் பிள்ளைகள் அனைவரையும் அரவணைத்துக் கொண்டு வாழ வைப்பீர், வழி நடத்துவீர். செழுமையாக அவர்களை உம் மந்தைகளாக மேய்ப்பீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை, திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, 3 திருப்பலியோ, 5 திருப்பலியோ, 7 திருப்பலியோ, 9 திருப்பலியோ, 12 திருப்பலியோ, 33 திருப்பலியோ, 77 திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளோ கரண்ட் பில்லு, இவ்வளோ computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.